Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான பொங்கல் தாங்க. அதுவும் மக்காச்சோளம் இருக்குல்ல, அதில் வந்து ரவை கிடைக்கும். அந்த ரவையில் தாங்க சூப்பரான பொங்கல் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு சூப்பர் மார்க்கெட்லேயே வந்து இந்த ரவை கிடைக்கும். ரவை வந்து இந்த மக்காச்சோளத்தில் உடச்சி எடுத்திருப்பாங்க. இதில் நம்ம என்ன வேணால் செஞ்சுக்கலாம், சூப்பராகவே இருக்கும். புட்டு செய்யலாம், இல்லைனா வந்து கிச்சடி மாதிரி செய்யலாம், உப்புமா செய்யலாம். தோசை நான் ஏற்கனவே வந்து ரோ தோசை ரவா தோசை செஞ்சுருக்கேன். இதில் அந்த வீடியோவும் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஊற வச்சு எடுத்து வச்சிட்டிங்க, ஒரு ஒரு ஹவர் ஊற வச்சிங்கன்னா நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப நேரம் ஆனாலும் நம்மளுக்கு ரஃப் ஆகாமல் சாஃப்டாக இருக்கும். இப்போ கூட வந்து போட்டு வேக வைக்கிறதுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அது நல்லா வந்து அரை கப்பு நம்ம ரவை எடுத்துக்கணும். அரை கப்பு அளவுக்கு நம்ம துவரம் பருப்பு எடுத்துக்கணும். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு ரவையை மட்டும் நம்ம நல்லா வந்து அந்த நெய்யோட சூட்டில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டால் நம்மளுக்கு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும், வாசனையாக இருக்கும். அதனால தான் இப்போ த பருப்பை வந்து நான் வேக வச்சு போட்டுட்டேன். ஏன்னா வந்து துவரம் பருப்பு வேக லேட் ஆகும், சிறு பருப்புனா வெந்துடும். பருப்பு வேக வச்ச தண்ணி வந்து நான் ஒரு அரை கப் அளவு இருந்தால் அதை ஊற்றிட்டேன். கூட வந்து நம்ம இன்னொரு கப் அளவு ஊற்றிலாம். மொத்தம் ரெண்டரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கணும். நம்ம பருப்பு வந்து வேக வச்சு எடுத்தனால நம்ம கம்மியாகவே தண்ணி ஊற்றிக்க வேண்டியது தான். இப்போ வந்து ஒன்றரை கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இது வந்து சீக்கிரமாகவே இந்த பொங்கல் நமக்கு ரெடியாகவே ஆகிடும். ஏன்னா வந்து பருப்பு வேக வச்சு போட்டிருக்கிறதுனால. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்க வேண்டியது தான். உப்பு போட்டு இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இல்லைனா அங்கங்கே கட்டி கட்டியாக நின்றுடும். அதனால நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டு மட்டும் போடலாம். ஏன்னா வெளியெல்லாம் வந்து அந்த அப்படியே அந்த பபுள்ஸ் வந்து தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால இப்போ கொஞ்ச நேரம் கழித்து எடுத்துட்டு நம்ம தம் போட வேண்டியதான். விசில்லாம் கிடையவே கிடையாது. இப்போ தண்ணி ஓரளவுக்கு வந்து நல்லா வடிஞ்சிருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு விசில் விசிலோடு வச்சு மூடி போட வேண்டியது தான். போட்டிங்கன்னா நம்ம வந்து டைமிங் வச்சா போதும். ரொம்ப நேரம் வந்து விசில் அடிக்கணும் அப்படிலாம் இல்லை. ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வந்து சிம்மில் வச்சிங்கனாவே போதும், நல்லா உங்களுக்கு சாஃப்டாக ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து என்ன தாளிப்பு கொடுக்குறோமோ அதை கொடுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு சூப்பராக ஒரு சட்னி அரைச்சிக்கலாம். சாம்பார் கூட சாப்பிட்லாம், சட்னி சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். ரெண்டே போல் பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். நல்லா மூணு சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்துகிட்டு கொஞ்சம் போல் பீட்ரூட்டும் இஞ்சும் போட்டுக்கலாம். ஏன்னா கலர்ஃபுல்லாக இருந்தால் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால பொட்டுக்கடலையும் கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றலாம். ஃபஸ்ட்டு தேங்காய்லாம் அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உடச்சக்கடலை போட்டு அ அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக அரை போட்டுடும். தண்ணி ஊற்றி கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. தாளிப்பு மட்டும் கொடுத்துக்க வேண்டியது தான். அதை நம்ம லாஸ்ட்டாக கொடுத்துக்க வேண்டியது தான். உங்களுக்கு மிளகு ஜீரகம் வந்து நுணுக்கி போட்டால் சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். தூள் பண்ணி போடும்போது காரம் அதிகமாக இருக்கும். அதனால் இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும் டம்மில் போட்டதுனால. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு கொடுக்கலாம். சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி பொங்கல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வெந்திருக்கு. தாளிப்புக்கு என்ன கொடுக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா தூள் பண்ணி வச்சதை நல்லா ஒரு நாலு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் நல்லா சிம்மில் வச்சுட்டு பொரிங்க, இல்லைன்னா கருகிடும் சீக்கிரமாக. இஞ்சி வந்து நல்லா துருவி போட்டிங்கன்னா இந்த பொங்கலுக்கு அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். கொஞ்சம் போல் முந்திரி பருப்பும் போட்டுக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் போல் பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் பொங்கல் போட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சிம்லேயே வச்சு செய்யுங்க, அப்போ தான் வந்து கருகாமல் நல்லாயிருக்கும். கொஞ்சம் போல் கருவேப்பிலை போடலாம். கருவேப்பிலை நல்லா வந்து பொரிஞ்சு வந்தோடனே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே நெய் விட்டு வ வறுத்துருக்கோம், அதனால் இன்னும் ரெண்டு ஸ்பூன் விட்டு அவ்வளோதான், ரொம்பவும் போட தேவையில்லை. இப்போ இந்த தாளிப்பு எடுத்து அந்த பொங்கலில் ஊற்றிக்க வேண்டியது தான். சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வச்சு சாப்பிடுங்க. நம்ம ஒரே டைப்பாக வந்து பொங்கல் செஞ்சு சாப்பிடுவோம். நம்மளாம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாவே இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். மக்காச்சோளத்தில் அவ்வளோ ஹெல்த்து இருக்குது நம்மளுக்கு. தேங்காய் சட்னி இல்லைனா புதினா சட்னி இந்த மாதிரி எதாவது டிஃப்ரெண்ட்டாக வச்சு நம்ம சாப்பிடும்போது குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்க மாதிரி உங்களை இந்த வீடியோ போய் தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக் பட்டனை தட்டுங்க. லைக் லைக் பட்டனை தட்டாமலே பார்க்குறீங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.